புத்தகம் ஒன்று. செம இனிப்பு புத்தகத்தை வாசிக்கப் போகிறேன். செம இனிப்பு. மேகம் கருத்தது, மின்னல் வெட்டியது. அம்மா எறும்புக்கு கவலை. ஓடி வாங்க, ஓடி வாங்க, மழை வரும் போல. அம்மா எறும்பு கத்தியது. டுர்ர். எறும்பு போகுது, வரிசையாக போகுது, வளைந்து வளைந்து போகுது, ரயில் போல போகுது, சுவரில் ஏறுது, அடுப்படிக்கு போகுது. ஜானு அடுப்படிக்கு போனாள். வெளியே எட்டி பார்த்தாள். யாரும் இல்லை. சீனி டப்பாவை திறந்தாள். சீனி வாசம் பரவியது. எறும்புகள் தேடின. சீனி எங்கே இருக்கு? வேகமாக ஓடின. ஜானு கரண்டி எடுத்தாள். சீனியை அள்ளினாள். வாயில் போட்டாள். அபுக், ஆஹா, செம இனிப்பு. ஜானு எட்டி பார்த்தாள். யாரும் வரல. அடுத்து ஒரு கரண்டி சீனி வாயில் போட்டாள். அபுக், ஆஹா, செம இனிப்பு. வேகமாக வாங்க, மழை வரப்போகுது. முதல் எறும்பு கத்தியது. டுர் டுர். ஜானு இன்னொரு கரண்டி சீனி அள்ளினாள். வாயில் போட்டாள். அபுக், ஆஹா, செம இனிப்பு. வேகமா வாங்க, மழை வரப்போகுது. டுர். எறும்புகள் ஓடி வந்தன. டுர். சீனி வாசம் பரவியது. ஜானு டப்பாவை மூடினாள். அட, கரண்டி எங்கே? டப்பாவுக்குள் வைக்க மறந்து விட்டாள். மூன்று சீனி கட்டிகள் கரண்டியில் ஒட்டியிருந்தன. ஐயா! எறும்புகள் டான்ஸ் ஆடின. டிங்கா டிங்கா டிங், டிங்கர டிங்கா டிங், டிங்கா டிங்கா டிங், டிங்கர டிங்கா டிங். ஒரு சீனி, அதை மூன்று எறும்புகள் உருட்டின. டக் டக் டக். இரண்டு எறும்புகள் அடுத்த சீனியை உருட்டின. டடக் டடக் டடக். ஒரு குட்டி எறும்பு சீனியை பார்த்தது. நாக்கில் எச்சில் ஊறியது. சீனியை மெல்ல உருட்டியது. டட் டடக் டட் டடக் டட் டடக். சுவர் ஓரம் எறும்புகள் சீனியை அடுக்கின. மழை வரப்போகுது, சீக்கிரம் வாங்க, இங்க தின்ன வேண்டாம், அம்மா எறும்பு சொன்னது. குட்டி எறும்பு சீனியை பார்த்தது. நாக்கில் எச்சில் ஊறியது. முறுக் ஒரு கடி சீனியை கடித்தது. ஆஹா, செம இனிப்பு. சுவர் ஓரம் வரிசையாக சீனி. கருக் மொறுக் கருக் மொறுக் எறும்புகள் சீனியை கடித்தன. ஆஹா, செம இனிப்பு. ஒரு குட்டி சீனி மிச்சம் இருந்தது. குட்டி எறும்பு பார்த்தது. சீனியை உருட்டியது. டட் டடக் டட் டடக் டட் டடக் டட் டடக்.
எறும்புகள் வீடு வந்து சேர்ந்தன. டொர் டட்டடக் டட்டடக் சீனியை உள்ள வைத்தன. மின்னல் வெட்டியது, இடி இடித்தது. டம் டமடம். அம்மா எறும்பு எட்டி பார்த்தது. மழை வர இன்னும் நேரம் இருக்கு, நமக்கு உணவு போதாது, இன்னொரு முறை போகலாமா? அம்மா எறும்பு கேட்டது. டொர். குட்டி எறும்பு அம்மாவை பார்த்தது. வீட்டுக்குள் ஓடியது. கருக் மொறுக் சீனியை ஒரு கடி. ஆஹா, செம இனிப்பு! அம்மா எறும்பு கூப்பிட்டது. சீக்கிரம் வா. கருக் மொறுக் கருக் மொறுக் டுர். செம இனிப்பு புத்தகத்தை எழுதியவர் சக முத்துக்கண்ணன். வாசிக்க வாசிக்க தித்திக்கும் வாசிப்பு இயக்க கதைகள். மிக சிறப்பான நூலக புத்தகங்களை வழங்கிய கல்வித்துறைக்கும் எங்கள் ஆசிரியருக்கும் நன்றி. நான் செம இனிப்பு நூலக புத்தகத்தின் கருத்துகளையும் தகவல்களையும் பற்றிய எனது அனுபவங்களை பகிரப் போகிறேன். செம இனிப்பு. செம இனிப்பு நுழை ஒன்று புத்தகம். நூல் ஆசிரியர் சக முத்துக்கண்ணன். ஓவியம் பிள்ளை. பக்கம் பதினாறு பக்கங்கள். செம இனிப்பு. இனிப்புடன் புத்தக வாசிப்பை ஆரம்பிப்போம் என்று நான் முதலில் செம இனிப்பு புத்தகத்தை தேர்வு செய்தேன். அட்டைப்படம் மற்றும் புத்தகத்தில் உள்ள படங்களை பார்த்தாலே கதையை கூறிவிடுகிற அளவு எளிமையாக உள்ளது. இக்கதையில் டுர் டட்டடக் டிங்கா டிங்கா டிங் கருக் மொறுக் போன்ற சத்தமும் ஆஹா செம இனிப்பு என்று சுவைப்பதும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. எறும்புகளின் சுறுசுறுப்பையும் ஒற்றுமையையும் தெரிந்து கொண்டேன். இப்புத்தக தலைப்பிற்கு ஏற்றவாறு புத்தகம் ஆஹா செம இனிப்புதான். நன்றி. நல்ல தொடக்கம் நல்ல முடிவை தரும்.